வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் கறி மசாலா எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போது கறி மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மிளகு வந்து ஒரு 5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொத்தமல்லி, அதாவது என்ன அப்படின்னா தனியா, இது வந்து ஒரு 10 ஸ்பூன் எடுத்திருக்கேன். தனியா வந்து 10 ஸ்பூன் எடுத்துக்கணும். மீதி பொருட்கள் எல்லாமே வந்து அதுக்கு பாதி அளவில் எடுத்துக்கிட்டால் போதும். இதுதான் ரேஷியோ. இப்போ பாருங்கள், அடுத்து நான் வந்து சின்ன சீரகம் வந்து 5 ஸ்பூன் வச்சுருக்கேன். அதே மாதிரி பெருஞ்சீரகம் 5 ஸ்பூனு, வெந்தயம் 5 ஸ்பூனு, எல்லாமே வந்து 5 5 ஸ்பூன் தான். தனியா மட்டும் 10 ஸ்பூனு. அது ஒரு அளவுனா அதுக்கு பாதி அளவு மீதி பொருட்கள். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20 வரைக்கும் காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் இது போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அன்னாசி பூ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மசாலா பொருட்களில் இருக்கும். அது ஒரு 10 அன்னாசி பூ, ஏலக்காய் 10 எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு 10-15 கிராம்பு எடுத்திருக்கேன். இப்போது இந்த பட்டைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இது வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு 2 விரல் அளவுக்கு அதை கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக போட்டு வறுக்க போகிறோம். இதோடு சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலையை நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கூட நீங்கள் பச்சையான கருவேப்பிலையை கூட அதில் போட்டு நாம் வதக்கிக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், கடாய் வந்து வச்சாச்சு. கடாய் சூடானதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா எல்லா பொருளையுமே நம்ம தனித்தனியாக போட்டு வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தனியாக வதக்குறோம். அது கூட சேர்ந்து கொஞ்சம் மிளகும் விழுந்துருச்சு, பரவாயில்ல. இப்போ அந்த தனியா வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வதக்க வதக்க கைவிடாமல் வதக்கிக்கிட்டே இருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வறுக்கிறத நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னா அது கொஞ்சம் சூடு பிடிச்சி கருகுன மாதிரி ஆகிடும். அந்த ஸ்மெல்லு டேஸ்ட் வந்து மாற ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கிட்டே இருந்தீங்க, வறுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா லைட்டாக கலர் மாறி வரும், அந்த வாசனை போய். அப்போது வந்து அது கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சுன்னு நம்ம என்ன பண்ணலாம், அதை நம்ம இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகுது, ஒரு வாசனை அப்படியே சூப்பராக வரும். இப்போ இந்த டைமிங்கில் நம்ம இதை என்ன பண்ணிடலாம், இறக்கி வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இப்படி ஒவ்வொரு பொருளாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் விடாமல் வறுத்து நம்ம ஆற வச்சு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் சேர்த்து நாம் பொடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், மிளகுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா வறுத்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வெடிக்கிற மாதிரி வரும். அந்த டைமிங்கில் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இறக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், மிளகு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது எல்லாமே போடும்போது பார்த்திங்கன்னா தனியாவோட டேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் அது வந்து நம்ம 10 ஸ்பூன் போடுறோம், மீதி எல்லாமே நாம் வந்து 5 ஸ்பூன் போட்டுக்கிறோம். இது வந்து நீங்கள் நிறைய நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம் சமையலில். கறி குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் சரி, கறி மசாலானா கறிக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்ட்டு கிடையாது. நீங்கள் உருளைக்கிழங்கு வறுக்கிறது, வாழைக்காய் வறுக்கிறது, பொரியல் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் போடலாம். பட் சாம்பாரில் போட்டால் நல்லா இருக்காது, அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சாம்பார் ரசம் தவிர்த்து நீங்கள் போட்டுக்கலாம். மீன் குழம்பு இதை தவிர்த்து கறி குழம்புல இருந்து நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான டிஷ்ஷஸ்லையுமே இதை நீங்கள் கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிங்கன்னா உங்கள் கறி டேஸ்ட் வரணும், மசாலா டேஸ்ட் வேணும் அப்படிங்கிறவங்க அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வெந்தயம் வறுத்து எடுத்தாச்சு. வெந்தயமே பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி இப்போ பாருங்கள், பெருஞ்சீரகம் போடுறோம். இப்போ அந்த பெருஞ்சீரகத்தையுமே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வானொலி ரொம்ப சூடாக இருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமே வந்து வறுபட்டுரும். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா கைவிடாமல் கலக்கணும். அப்படி இல்லை கை விட்டுட்டீங்க அப்படின்னா அது கருகி போயிடும். எந்த ஒரு பொருளுமே கருகிடுச்சு அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறிடும். நமக்கு அந்த மசாலா டேஸ்ட் கொஞ்சம் வேறு விதமாக தெரியும். அதனால் வந்துட்டு நீங்கள் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா பாருங்கள், கலர் மாறி கொஞ்சம் வெடிக்கிறது பதம் வந்துருச்சு இல்லையா? அப்போ நம்ம அதை எடுத்துடலாம். அதே மாதிரி இப்போது சின்ன சீரகத்தையும் போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஆற வச்சு அதுக்கப்புறம் நம்ம அதை பொடிச்சிக்கலாம். பாருங்கள், இதுவுமே வந்து நல்ல ஒரு பொன்னிறமாக நல்லா மாறி கலர் மாறி வருது இல்லையா? அது வாசனை அப்படியே படபடன்னு அந்த வெடிக்கிற சத்தத்தோடு அதோடய வாசனையும் ரொம்பவுமே அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக வறுத்து ஒன்றா போட்டு அதை ஆற வச்சு வச்சுருக்கோம். நல்லா ஆறிட்டு இருக்கட்டும். இந்த டைமிங்கில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, மீதி இருக்கிற பொருட்களையும் நம்ம வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், மிளகாய் வந்து ரொம்பவுமே கருகிடக்கூடாதுங்க, கருப்பு நிறத்துக்கு ஆகிடக்கூடாது. கொஞ்சம் லேசாக சூடு காமிச்சு வதக்கினாவே போதும். பாருங்கள், இல்லை வறுத்து எடுத்துக்கலாம். கைவிடாமல் வருங்க. அப்படி இல்லாட்டி அது ரொம்ப அடி பிடிச்சி கருத்து போயிடும். அந்த ஸ்டேஜ் வர அளவுக்கு நம்ம விட்டுறக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்து பட்டை. இப்போ இந்த மாதிரி நம்ம சேர்த்து வச்சுருக்கிற ஒவ்வொரு விதமான பொருட்களையுமே நம்ம அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ட்டோன்னா அதோட வாசனை பார்த்திங்கன்னா ரொம்பவுமே தனித்தனியாக ஒவ்வொன்றுத்தையும் வறுக்கும்போது அதோடய ஃப்ளேவர் அப்படியே செமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், அடுத்து அன்னாசி பூ. இது வந்து நான் அப்படியே முழுசு முழுசாக போட்டு வறுக்கிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் அதை நான் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி போட்டுட்டேன். இது ரொம்ப சீக்கிரமாக வந்து வறுத்துடலாம். பாருங்கள், வறுபட்டுருச்சு. இப்போ அடுத்து நம்ம ஏலக்காய். இது சீக்கிரம் வானொலி ரொம்ப சூடாக இருக்கிறதுனால சீக்கிரமே படபடன்னு அது பொரிச்சு வந்துடும். அதனால் நம்ம அதை சீக்கிரமாக பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஏலக்காவை வறுத்தாச்சு, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம அந்த ஏலக்காவை வந்து அங்கே பாருங்கள், அப்படியே ஒரு டான்ஸ் ஆடுது இல்லைங்களா? வறுத்து வறுக்க வறுக்க அது ஹீட் ஆக ஆக அது அப்படியே துள்ளி குதிக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா அதை நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், அங்கே பாருங்கள், அது இப்போ டான்ஸ் ஆட போகுது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அதை அங்கே பாருங்கள், நகர்ந்து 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 போகுது இல்லையா? இந்த ஸ்டேஜில் அதை நாம் இறக்கி வச்சிடலாம். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, கிராம்பு போட்டு வறுக்க போகிறோம். பாருங்கள், கிராம்பும் அதே மாதிரி துள்ள ஆரம்பிக்கும். ஸோ நல்லா வறுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா துள்ள ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் அதை நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தோன்னா இறக்கிடலாம். இப்போ அதுக்கடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கருவேப்பிலை. இப்போ கருவேப்பிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, நீங்கள் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை கூட என்ன பண்ணலாம் அப்படின்னா, கழுவி உதறி நல்லா காய வச்சு நம்ம எடுத்து போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷானது கூட நம்ம அப்படியே போட்டுக்கலாம். சேர்த்து நீங்கள் வறுத்தீங்க, அந்த சூடான வாணலியில் வறுத்தீங்க அப்படின்னாவே அதுவே வந்து மொறுமொறுன்னு நல்லா கலர் மாறி கொடுக்கும். இப்போ இது வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஆல்ரெடி கருவேப்பிலையை உருவி காய வச்சு எடுத்து வச்சது. அதுவே வந்து மொட மொடன்னு தான் இருந்துச்சு. அதனால அது சீக்கிரமே பார்த்திங்கன்னா அது கருகிற ஸ்டேஜுக்கு வந்துடுது. அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மசாலா ஐட்டங்கள் எல்லாமே பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா வறுத்து எடுத்து வச்சாச்சு. ஆறியும் முடிஞ்சிருச்சு. இப்போ ஆறி முடித்ததுக்கப்புறம் நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்து போட்டு சேர்த்து அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ இந்த அளவு போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு தாராளமாக வருங்க. நீங்கள் ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா 2 மந்த்ஸுக்கு உங்களுக்கு தாராளமாக வரும். 2 மாதத்துக்கு நீங்கள் இந்த மசாலா ஐட்டம்ஸ் வெளியில் வாங்கணுன்ற அவசியமே இல்லை. இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மசாலா இல்லாத மசாலா வாசனை இல்லாமல் நம்ம சாப்பிடவே மாட்டேங்கிறோம். அப்படிங்கும்போது வெளியில் பேக்கெட் ஐட்டம்ஸ் வாங்கும்போது நமக்குமே உடம்புக்கு கேடு. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்லேயே அரைச்சிக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம கைப்பட நம்ம அரைக்கிறோம், நமக்கு மனசுக்கும் திருப்தியாக இருக்கும், உடலுக்கும் எந்த விதமான கேடுகளும் ஏற்படாது. அதனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு இதை நான் மூடி வச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் போட்ட அளவு இது ஃபுல்லாக இந்த பாக்ஸ் ஃபுல்லாக வந்துடும். இப்போ இது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் ஒரு 1/4 ஸ்பூன் இல்லை 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணாவே அவ்வளோ வாசனையாக இருக்கும். வாழைக்காய் வறுக்கிறதுலேருந்து உருளைக்கிழங்குலேருந்து நான்வெஜ் பண்ணுற வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பவுட்ரு கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவுமே பிரமாதமான டேஸ்ட் கொடுக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது நம்மளுடைய உடல் நலத்துக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வீட்டில் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு. டேஸ்ட்டும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஹோட்டல் டேஸ்ட்டில் வரக்கூடிய ஒரு கறி மசாலா தூள் இதுதான். நம்ம வெளியில் வாங்குறத விட வீட்டில் செய்கிறது அப்படிங்கிறது உடல் நலத்துக்கு ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு விஷயம். நன்றி நண்பர்களே. பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.